எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். Koorman படத்தோட டைரக்டர் பிரையன் பிஜு பற்றி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தெகிடி படத்துலேருந்து எனக்கு அவரை தெரியும், அசோசியேட் டைரக்டர். அப்புறம் வேழம் படத்துலையும் ஒர்க் பண்ணார். ஸோ அப்போ நான் விளையாட்டாக சொல்லிகிட்டே இருப்பேன் அவர்கிட்ட, நீங்கள் எப்போ முதல் படம் பண்ணாலும் நான் தான் ஹீரோயின், நீங்கள் வேறு யாராவது வச்சு எடுத்தீங்கன்னா அவ்வளோதான் பேச மாட்டேன் அப்படின்னு சும்மா சொல்லிகிட்டே இருப்பேன். பட் அது நிஜமாலே எப்படி நடந்தது, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் எப்படி சொல்கிறது, லைக் ஒரு உண்மையான ஒரு வெல்விஷராக அவர் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த படம் வந்து எல்லாருமே யூஸ்வலாக சொல்கிறதா, இது ஒரு வித்தியாசமான படம், ஒரு வித்தியாசமான ஸ்கிரிப்ட் அப்படின்னு. பட் நிஜமாலே நீங்கள் ட்ரெய்லர் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்ததுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக இப்படி ஒரு சப்ஜெக்ட் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் எடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு லைவாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது எனக்கு மேஜிக் ஷோலாம் நம்ம நிறையா பார்த்துருப்போம், பட் இது உண்மையான ஒரு விஷயம் அப்படின்ற போது அது ரொம்ப வியப்பாக இருந்தது பார்க்கும்போது. அதுக்கப்புறம் இந்த படத்தோட டீம் பற்றி சொல்லணும்னா, co stars Rajaji, Balasaravanan and Naren sir, எல்லாருமே ஹோல் டீமே ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. எனக்கு எல்லாரோடையும் காம்பினேஷன் இல்லை, பட் இருந்த கொஞ்சம் சீன்ஸ், அதாவது என் கேரக்டர் பற்றி ரொம்ப சொல்ல முடியாது, ஏன்னா ரிவீல் பண்ணால் அந்த கதை தெரிகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்கும். And overall such a positive team. ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன், இந்த படத்தில் நடந்த ஒரு விஷயம். ஒரு actually last day of shoot நினைக்கிறேன்ல. So அன்றைக்கி வந்து கண்டிப்பாக 6 சீன் எடுக்கணும். அன்றைக்கி எடுத்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஸ்மால் ப்ரொடக்ஷன்னா வந்து ஒரு நாள் ஷூட் கேன்சல் ஆகிடுச்சுன்னா எவ்வளோ லாஸ் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அன்றைக்கி எடுத்தே ஆகணுன்ற ஒரு இது. அண்ட் செங்கல்பட்டில் வந்து ஒரு ஹவுஸில் நாங்கள் ஷூட் பண்ணோம். அண்ட் அன்றைக்கி வந்து எதிர்பாராத விதமாக செம்ம மழை. அண்ட் சீனில் வந்து மழை கிடையாது. ஸோ என்ன பண்ண தெரியல, பயங்கரமான மழை, சும்மா சாதாரண மழை கிடையாது. அப்போ டைரக்டர் வந்து திடீர்னு யோசிச்சாரு, சரி ஓகே இது வந்து அப்படியே நம்ம மழை சீக்வன்ஸாக மாற்றிடலாம், சீனில் வந்து மழை இருக்கிற மாதிரி மாற்றிடலான்னு. பட் இதில் இன்னொரு கேட்ச் என்னென்னா, அந்த மழை வந்து கண்டினியூஸாக பெய்யணும் சாயங்காலம் 6 மணி இருக்கும், இல்லைனா சீனும் மாற்ற முடியாது, இல்லை ரெயின் எஃபெக்ட் இதுக்குன்னு தனியாக போட முடியாது. அண்ட் லக்கிலி I think இயற்கை கடவுளா என்னன்னு தெரியல, எல்லாம் சேர்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கம்ப்ளீட் எல்லா சீனுமே நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் எடுத்து முடித்தோம். அண்ட் அதான் சொல்கிறேன், ஒரு பாசிட்டிவ் வைப், நம்ம ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக அமையும். Overall such a nice team, all the very best. And எங்களை சப்போர்ட் பண்ண வந்த பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். Thank you so much.